அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது group two A நான் இன்டர்வியூ போஸ்ட்டுடைய கவுன்சிலிங் இன்னைக்கு இன்றைக்கோட முடியுது. கடந்த மே பதினஞ்சாம் தேதி ஆரம்பித்த இந்த கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து நாட்களாக நடைபெற்று இன்றைக்கோட முடியுது. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இருநூற்றி முப்பத்தி நாலு வேக்கண்ட் வந்து மீதம் இருக்குது. மொத்த கவுன்சிலிங்கில் இன்றைக்கி முடிவில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு வேக்கன்சி வந்து முடிவில் இருக்குது. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்தெந்த வேக்கன்சிலாம் இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த அசிஸ்டண்ட், அக்கௌண்டன்ட் அந்த பிரிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெ ஜென்ரலில் ஜென்ரல் ஹுல்டா பிரிவில் நாலு வேக்கண்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜென்ரலில் உமன் உல்டா அதில் மூணு வேக்கண்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிசியில் ஜென்ரல் முல்டாவில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய எம்பிசியில் ஜென்ரல் முல்டாவில் ஏழு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய எம்பிசி உமன் முல்டாவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. பிசி முஸ்லீமில் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேனில் மூணு வேக்கன்சி இருக்குது. எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு வேக்கன்சி அப்படியே இருக்குது. அடுத்து எஸ்சிஏவில் விடோ பிஎஸ்டிஎம்மில் பதினஞ்சு வேக்கன்சி இருக்குது. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேனில் அஞ்சு வேக்கன்சி இருக்குது. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் மூணு வேக்கன்சி இருக்குது. எஸ்சி ஜென்ரல் முல்டாவில் அஞ்சு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய எஸ்சி உமன் முல்டாவில் மூணு வேக்கன்சி இருக்குது. எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ரெண்டு வேக்கன்சி அப்படியே இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேனில் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி. அடுத்து நம்மளுடைய எஸ்டி விடோ பிஎஸ்டிஎம்மில் மூணு வேக்கன்சி இருக்குது. மொத்தம் நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஆறு வேக்கன்சியில் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு. எண்பத்தி ஏழு வேக்கன்சி மீதம் இருக்குது. இந்த எண்பத்தி ஏழு வேக்கன்சியில் பெரும்பாலும் உள்ளது முல்டா, பிடபிள்யூடி பிரிவில் வரக்கூடிய முல்டாங்கிற மல்டிபிள் அந்த இதில் வரக்கூடிய பிரிவில் வரக்கூடியதான் இந்த முல்டா. அதில் அதிகமான வேக்கன்சி இருக்குது. அப்புறம் வந்து பிசி ஆகட்டும், எம்பிசி ஆகட்டும், ஜென்ரல் ஆகட்டும், எஸ்சி இந்த மாதிரி ஜென்ரல் முழுடாவில் அதிகமான வேக்கன்சி இருக்குது. அதுபோக எக்ஸ் சர்வீஸ்மேனில் பிஎஸ்டிஎம்மு, விடோ பிஎஸ்டிஎம்மு இந்த மாதிரி பிரிவுகளில் வேக்கண்ட்டானது எண்பத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்லேயும் செக்ரட்டரியேட்லேயும் உள்ள ஏஎஸ்ஓன்னு சொல்லக்கூடிய assistant section officer vacant twenty ஒரு வேக்கன்சி, டுவெண்ட்டி ஒன்றுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து நம்மளுடைய assistant assistant section officer in law அதில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு வேக்கன்சியில் பதினொன்று ஃபில்லப் ஆகிடுச்சு, அஞ்சு மட்டும் ஃபில்லப் ஆகலை. அது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி, எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி, எம்பிசி உமனில் ரெண்டு வேக்கன்சி, பிசி முஸ்லீம் உமன் பிசி ஃபுல்லப் ஆகிடுச்சு, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது, அதே மாதிரி ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி இருக்குது, எம்பிசி உமனில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. ஸோ எம்பிசியில் தான் நாலு வேக்கன்சி இருக்குது. இதில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மு, ஜென்ரல் ஆர்த்தோ, உமனில் வேக்கன்சி இருக்குது. அதுபோக எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி, மொத்தம் அஞ்சு வேக்கன்சி இதில் இதில் வந்து மீதமாக இருக்குது. அடுத்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஏஎஸ்ஓ போஸ்ட்டில் ஏழு வேக்கன்சியில் ஏழுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நம்மளுடைய இந்த மென்ஸ் ஹாஸ்டலில் உள்ள வார்டன் போஸ்ட்டு, அந்த ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகவே இல்லை, ஜென்ரலில் உள்ள வேக்கன்சியை ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹெச்ஆர் அண்டு சிஇ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள assistant and audit inspector post பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுடைய அந்த மாதிரி ஜென்ரல் ஜெ ஜென்ரலில் ஜென்ரல் முல்டாவில் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அடுத்து நம்மளுடைய பிசி உமன் முல்டாவில் ரெண்டு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அடுத்து நம்மளுடைய எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும், அடுத்து நம்மளுடைய எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சியும், எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும், அப்புறம் நம்மளுடைய எஸ்டி விடோ பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும், மொத்தம் இரநூத்தி பத்தொம்போது வேக்கன்சியில் இரநூத்தி பன்னெண்டு வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு. ஏழு வேக்கன்சி மட்டும் ஃபில்லப் ஆகாமல் அப்படியே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு, அந்த ஒரு வேக்கன்சி ஒன்றும் ஃபில்லப் ஆகிடுச்சு, பேலன்ஸ் இல்லை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் வேக்கன்சி. அது பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கு அப்படின்னா பிசி ஜென்ரலில் நூற்றி பதினஞ்சு வேக்கன்சி ஃபில்லப் ஆகி ஆறு வேக்கன்சி மீதம் இருக்குது. அடுத்து நம்மளுடைய எம்பிசி ஜென்ரலில் முப்பது வேக்கன்சியும், எம்பிசி எக்ஸர்வீஸ்மேனில் எல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு. எம்பிசி ஜென்ரல் டெஃப்பில் மூணு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. எம்பிசி விடோ பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும், எம்பிசியில் உமன் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சியும், பிசி முஸ்லீம் ஜென்ரலில் ஒம்பது வேக்கன்சியும், பிசி முஸ்லீம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு வேக்கன்சியும், பிசி முஸ்லீம் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சியும், பிசி முஸ்லீம் எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும், பிசி முஸ்லீம் ஜென்ரல் டெஃப்பில் ஒரு வேக்கன்சியும், அப்புறம் நம்முடைய பிசி முஸ்லீம் உமன் பிஎஸ்டிஎம்மில் மற்ற எல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து எஸ்சிஏ ஜென்ரலில் ஏழு வேக்கன்சியும், எஸ்சிஏ எக் டெஃப்பில் ஒரு வேக்கன்சியும், எஸ்சிஏ உமனில் ஒரு வேக்கன்சியும், S C A woman P S T M fill up ஆயிடுச்சு. S C A S C A widow fill up ஆயிடுச்சு. எஸ்சி ஜென்ரலில் ஐம்பது வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஃபில்லப் ஆயிடுச்சு. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஆறு வேக்கன்சி, எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி, எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி, எஸ்சி ஜென்ரல் டெஃப்பில் ஒரு வேக்கன்சி, எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி, எஸ்சி உமன் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி, எஸ்டி ஜென்ரலில் நாலு வேக்கன்சி, எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி, எஸ்டி உமனில் ரெண்டு வேக்கன்சின்னு மொத்தம் நூற்றி முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி. அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வேக்கன்சியில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. நூற்றி முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது. அடுத்து நாம் பார்க்கக்கூடியது ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா பிசி ஜென்ரல் முல்டாவில் ஒரு வேக்கன்சியும், எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும், ரெண்டு வேக்கன்சி மட்டும் இன்னும் ஃபில்லப் ஆகாமல் அப்படியே இருக்குது. அப்போ இதுவரைக்கும் கடந்த ஜூன் மா மே மாதம் நடைபெற்ற பதினஞ்சாம் தேதி தொடங்கிய இந்த கவுன்சிலிங்கு இருபத்தஞ்சு நாள் விடாமல் நடைபெற்று இன்றைக்கி முடியுது, ஜூன் இருபது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இந்த ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா இருநூற்றி முப்பத்தி நாலு வேக்கன்சி வந்து வருது. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வேக்கன்சியில் ஜென்ரலில் உள்ள வேக்கன்சியே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் ஜென்ரலில் உள்ள வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் ஆகாமல் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் ஜென்ரல்லாம் ஃபஸ்ட்டு ஃபில்லப் ஆயிரும் இந்த. ஸோ அது வந்து அது ஃபில்லப் ஆயிடுச்சா இல்லை அதை அவங்க லாக் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, ஹோல்ட் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. ஸோ கவுன்சிலிங் டூ வந்து கண்டிப்பாக நடக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதாக தான் இருக்குது. இதாக இருக்குன்னா நம்மளுடைய பிடபிள்யூடி வேக்கன்சியில் வரக்கூடிய முல்டா பிரிவில் தான் இருக்குது. ஸோ இந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா, எந்த வேக்கன்சி மார்க் அப்படி மாறும்னா பிடபிள்யூடி வேக்கன்சி அப்படியே தான் கன்டினியூ ஆகும் கவுன்சிலிங் டூவில். கண்டிப்பாக அது ஆள் இருக்க மாட்டாங்க. இருந்திருந்தா இருந்திருந்தால் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகிருக்கும்ல, ஸோ ஆள் இருக்காது. அப்போ வந்து எந்த ஒரு கம்யூனிட்டியாக இருந்தாலும் அதில் வந்து இப்போ இப்போ எக்ஸாம்பிளாக இப்போ நான் பிசி சொல்கிறேன். பிசியில் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அது பிசிக்கு போகும், பிசி காமனாக போயிடும், பொதுவான பிரிவுக்கு போயிடும். அதுவே பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அது பிசி உமனுக்கு போயிடும். அதுவே பிசி விடோ பிஎஸ்டிஎம்மில் வேக்கண்ட்டாக இருந்தால் அது விடோவுக்கு போயிடும். அதுவே பிசி விடோவில் வேக்கண்ட்டாக இருந்தால் அது பிசி உமனுக்கு போயிடும். இதுதான் வந்து விதி. எக்ஸ் சர்வீஸ்மேனில் வேக்கண்ட்டாக இருந்தால் அது வந்து ஜென்ரலுக்கு போயிடும். அப்படி அப்படி ஜென்ரலுக்கு போகும்போது அது ஜென்ரலுங்கும் போது லேடிஸ் எடுக்கலாமா முடியாது. எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சி பூரா வந்து மென்ஸ் தான் எடுக்க முடியும், உமன்ஸ் எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி தான் மாறும். அப்படிங்கும்போது இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வேக்கன்சியில் அடுத்த கவுன்சிலிங்கில் இந்த கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணவங்க போக பேலன்ஸ் இருப்பாங்க இல்லையா வெயிட்டிங் லிஸ்ட்டில், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஸோ இது வந்து என் இது வந்து அடுத்த கவுன்சிலிங் எப்போ ஆரம்பிக்கிறாங்க, எப்போ பண்ணுறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ அடுத்த குரூப் டூக்கான அறிவிப்பு வெளியிட்டாங்க. இன்றைக்கி ஒரு முடியுது, அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க அது ஒரு நல்ல விஷயந்தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி நடந்து ஏதாவது இன்னொன்று என்ன அப்படின்னா, அன்வல் இந்த அன்வல் பிளானரில் இருபத்தி எட்டாந்தேதி தான் வரும்னு போட்டிருக்காங்க அனௌன்ஸ்மெண்ட்டு. ஆனால் அவங்க இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா அவங்க அன்வல் பிளானரில் போட்ட டேட்டை விட இவங்க முன்னாலேயே வைக்கிறாங்க. ஸோ அன்வல் பிளானரில் எப்போயுமே அன்வல் பிளானரில் போட்டதை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க, சமீபமாக ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லா எக்ஸாமும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி எக்ஸாம் விரைவாக வச்சு ரிசல்ட் விரைவாக விட்டாங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் உள்ள நம்பிக்கை மக்களுக்கு அதிகமாகும். இந்த எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கும்னு சொல்கிறது தான் அந்த பதிவாக நோக்கமே இருக்கும். ஸோ குரூப் டூ முடிஞ்சிச்சு, கவுன்சிலிங் டூ எப்போன்னு வெயிட் பண்ணுங்கள், நம்ம ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த எந்த டவுட்னாலும் நீங்கள் நம்ம கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம நம்ம ரிப்ளை பண்ணுவோம். Thank you. இந்த கவுன்சிலிங்கில் இது வரைக்கும் கலந்துக்கிட்டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் கவர்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சியில் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி போஸ்டிங்கை தேர்வு செஞ்சவங்களுக்கு நம்மளுடைய மிக வாழ்த்துக்கள். நீ நீ நல்லா ஒர்க் பண்ணணும். அதே கவுன்சிலிங்கில் போய் வேலை கிடைக்காம திரும்ப வந்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து குரூப் டூ எக்ஸாம் வருது, க கால் பண்ணியிருக்காங்க, அதுக்கு படிங்க. இதை விட பெரிய போஸ்ட்டுக்கு போக வா போக கண்டிப்பாக போவீங்க. அதுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். Thank you.